வணக்கம்
சார். திடீர் செங்கோட்டையனுடைய அறிவிப்புக்கு என்ன காரணம்? அதற்கு பின்னால் என்ன நடந்து கொண்டிருக்கிறது?
5ஆம் தேதி செங்கோட்டையன் மனம் திறக்கிறார். 30ஆம் தேதி நடந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் செங்கோட்டையனுக்கும் தம்பிதுரைக்கும் பின்னால் வரிசையில் இடம் ஒதுக்கப்பட்டிருந்தது. இதுதான் காரணம். ஏன்னா ஆற்றல் வாய்ந்த மாவட்ட செயலாளர்கள் தான் முன்னால் உட்கார வைக்கணும். ஏன்னா தேர்தலை சந்திக்கக்கூடிய தளபதி மாவட்ட செயலாளர் தான். இவர்களெல்லாம் மூத்த அமைச்சர்கள். இவர்களெல்லாம் நீங்கள் தம்பித்துரை அதிமுகவுக்கு விசுவாசமான ஒரு ஆளே இல்லை. எம்ஜிஆர் புருக்குலின் மருத்துவமனையில் படுத்திருக்கார். ஆர்.எம். வீரப்பன் ஏற்பாட்டில் நாடாளுமன்ற உறுப்பினராகி பாராளுமன்ற துணை சபாநாயகர் ஆகிறார். யார்? இந்த தம்பித்துரை. அதற்கு முன்பு கல்லூரியில் 250 ரூபா கெஸ்ட் லெக்சர், இது அவருடைய ரோல். அதிமுகவில் ஒரு கவுன்சிலராக கூட இருந்ததில்லை. ஆர்எம்வி வந்து அப்போது குழந்தை வேலுக்கு எதிராக ஒரு வேட்பாளரை போடணும். இவரை போட்ட பிறகு எம்ஜிஆர் புருக்குலின் மருத்துவமனையில் வந்துட்டார். வந்த பிறகு எல்லோரும் போய் பார்க்குறாங்க. அப்போது ஒருவர் போய் கும்பிடுறார், இவர் தான் பாராளுமன்ற துணை சபாநாயகர். இவனை நான் பார்த்ததே இல்லையே எம்ஜிஆர் சொன்னது. யாரை? தம்பித்துரையை. எந்த ஊர்? யாரை கேட்டு போட்டீங்க? அப்போவே டென்ஷன் ஆகுறாரு இவர். பின்னாடி போ, பின்னாடி போ. அவர் முதல்ல இப்போ உடம்பு சரியில்லை, ப்ரெஷர் ஏறிடும். இது யாரை கேட்டியா போட்டீங்க? எந்த ஊர், எந்த கட்சி? யார் கேட்டது? எம்ஜிஆர் கேட்டது. சீனியரு, அமைச்சர், குழந்தைவேலு, இவரை தானே நீங்கள் போட்டிருக்கணும். வீரப்ப இல்லை, எம்ஜிஆர் சொல்லித்தான் இவரை நாங்கள் உடனே காங்கிரஸ் ராஜீவ்காந்திக்கு தொடர்பு கொண்டு, நீங்கள் சொல்லி இல்லை எங்களுக்கு தெரியும் இவருக்கு எந்த அனுபவமும் இல்லை, கட்சியில் இல்லை, கவுன்சிலராக கூட இருந்ததில்லை, அமைச்சராக இருந்ததில்லை, இவர் எப்படி அதெல்லாம் தெரியும் எங்கள் எம்ஜிஆர் போட சொல்கிறார். இப்படி சொன்ன பிறகு இல்லை தான் போடப்பட்டாங்கன்னு சொன்ன பிறகு, அதன் பிறகு குழந்தை வேலுவை மாற்றச் சொல்லி எம்ஜிஆர் சொல்கிறார் ராஜீவ்காந்திகிட்ட. இவர் எடுத்துகிட்டு குழந்தை வேலை போட சொல்கிறார். அப்போ ராஜீவ்காந்தி, நான் இப்போ தான் அதிகாரத்தில் உட்கார்ந்துருக்கேன், எங்கள் அம்மா மரணமடைந்த பிறகு திடீரென்று பாராளுமன்ற துணை சபாநாயகரை போடவும் முடியாது, எடுக்கவும் முடியாது, அது பல சட்ட சிக்கல் வரும், தயவுசெய்து மன்னிச்சுங்க, உங்கள் பேரை சொல்லி உங்களால் தான் ஏமாற்றிட்டாங்க, அவர்களை நீங்கள் கண்டித்து வைங்கன்னு பிறகு தம்பித்துரை எம்ஜிஆர் உயிரோடு இருந்த காலத்தில் திரும்பி கூட பார்த்ததில்லை. இது எப்படி உறுதியாக சொல்லணும்னா, அடுத்து நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயலலிதா அதிகாரத்துக்கு வந்துடுறாங்க. வந்த பிறகு இவருக்கு சீட்டு தரமாட்டேன், இவர் எம்ஜிஆரே ஏமாற்றியவர்ன்ட்டாங்க. ஜெயலலிதா சீட்டே கொடுக்கல. காங்கிரஸ் கோட்டாவில் அதிமுகவில் இவர் ஜெயிக்கிறார். இதுதான் தம்பித்துரையினுடைய வரலாறு. அதே போல் செங்கோட்டையன் 9 முறை சட்டமன்ற உறுப்பினர். குள்ளம்பாளை கோபியில் சைக்கிளில் பால் ஊற்றிட்டு இருந்தார். எம்ஜிஆர் ரசிகர் மன்றம் என்ற காரணத்தினால இன்னைக்கு 9 முறை சட்டமன்ற உறுப்பினர். உனக்கு வாழ்க்கை கொடுத்தது ரெட்டை இலை. அமைச்சர் 8வது தான் படிச்சிருக்க. நீ இப்போ அதிமுகவை காட்டி கொடுப்பதற்கு எங்கே போய் உட்காந்துருக்க? பிஜேபியிடம் போய் உட்கார்ந்துருக்க. இதை தெரிந்து கொண்ட எடப்பாடி, இவர்களெல்லாம் கருணாநிதிக்கு சொந்தக்காரர்கள், இவர்களெல்லாம் திமுகவுக்கு விசுவாசமான ஆட்கள். இப்போ என்ன சொல்கிற? விஜய்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், திமுக பேசிகிட்டு இருக்கேன். இப்படி ஒரு அதிமுக தொண்டை சொல்லுவானா? இரட்டை இலையில் வெற்றி பெற்று 9 முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட இரட்டை இலையை காட்டி கொடுப்பதற்கு தயாராகிட்டேன். அப்போ உன்னை என்ன பண்ணுவார் எடப்பாடி? அதிமுகவிலிருந்து போன KKS சாரை போல நீ ஆயிர முடியுமா? முத்துச்சாமியை போல் ஆயிர முடியுமா? இல்லை சேகர் பாபு போல் ஆயிர முடியுமா? முடியவே முடியாது. அதிமுகவில் அடக்கமான தொண்டனாக இருக்க கற்றுக்கொள். மனம் திறக்கிறேன், மனம் திறந்தால் உனக்கு பின்னாடி என்ன 1 கோடி தொண்டை வந்துடுவானா? நெடுஞ்செழியன் விட நீ பெரியாளா? நெடுஞ்செழியன் நடமாடும் பல்கலைக்கழக தம்பி தலைமை தாங்கவான அண்ணாவால் பாராட்டப்பட்டவரை பல முறை அமைச்சராக இருந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்து அதிமுக வெளியே போய் 4 அணி 3 அணி கடைசியில் ஒரு அணி இல்லாமல் மயிலாப்பூரில் 700 ஓட்டு 750 ஓட்டு வாங்கினேன். நெடுஞ்செழியனுக்கே இந்த நிலைமைனா செங்கோட்டையனுக்கு என்ன நிலைமை? செங்கோட்டையன் அதிமுகவை காட்டி கொடுக்க முயற்சி செய்தால் செங்கோட்டையனுடைய அரசியல் வரலாறு முடித்து வைக்கப்படும். பல பேர் காணாமல் போயிட்டான், பல பேர் என்ன ஆனானே தெரியல. எம்ஜிஆர் அரசியல் இருக்கிற காலத்திலேயே எஸ்டிஎஸ் உடச்சிட்டு வெளியே போனார். எம்ஜிஆர் அவரை மன்னித்து சேர்த்து கொண்டார். எம்ஜிஆர் ஆள் தான் அதை முடியும். இப்படி எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு சேவல் புறா, அரங்கநாயகர் ஒரு அணி, திருநாவுக்கரசு அணி, இப்படி பல அணிகள் உருவாச்சு. இப்போ ஒரு ஆளையும் காணோம், ஒரு அணியும் காணோம். இதே நிலைமைக்கு செங்கோட்டையன் வந்துவிடக்கூடாது. இப்போ செங்கோட்டையன், சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி கூட்டணி, இந்த கூட்டணியில் செங்கோட்டையன் சொன்னால் யாரும் கேட்கவே மாட்டாங்க. ஏன்னா ஓபிஎஸ் உடைய நிலைமை தெரியும். முதலமைச்சராக இருந்தவர், துணை முதலமைச்சராக இருந்தவர், கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர், இப்படி இருந்த ஓபிஎஸ்ஸே இப்போ பார்ப்பதற்கு கேட்பதற்கு ஆளே இல்லை. தேனி நகர செயலாளர் கூட பின்னாடி வரல. செங்கோட்டையனால் கட்சியிலிருந்து வெளியேறியவர்களுடைய பட்டியல் ஏறக்குறைய ஒரு 100க்கு மேலே தாண்டும். நிர்வாகிகளே வெளியே போயிருக்கான். உன்னால் உருவாக்கப்பட்ட ஒரு ஆளை காமி. செங்கோட்டையனால் உருவாக்கப்பட்ட ஒரு மந்திரியாக இருக்கார், ஒரு எம்எல்ஏ இருக்கார், ஒரு எம்பியாக இருக்கார். ஏன் யாரோ ஒரு ஆளை காமி. இல்லை, சுயநலவாதி AIADMK தான் உன்னுடைய அடையாளம். இப்போ அதிமுகவை
ஆனால் அம்மா விசுவாசி, அம்மா அவரை தான் கூப்பிட்டு எல்லாம் பிளான் பண்ணுவாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்களே.
அப்படி அதிமுக விசுவாசியாக இருந்தால் நீ விஜய்கிட்ட பேசுவியா? திமுகட்ட பேசுவியா? திமுகவிடம் பேசுகிறேன், விஜயிடம் பேசுகிறேன்னு யாரை பிளாக்மெயில் பண்ணுற? ரெட்டை இலைக்கு சொந்தக்காரர், ரெட்டை இலையை பாதுகாக்கிற எடப்பாடியை நீ பிளாக்மெயில் பண்ண, நீ உண்மையான AIADMK விசுவாசியா? தொண்டை உன்னை எப்படி மதிப்பான்? ஓபிஎஸ் உடைய நிலைமை என்ன நினைப்பார்? ஆளே இல்லை கேட்பதற்கு. அதிமுகவில் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்குறேன்னு சேர்த்துக்க சொல்கிறார். அது சரி. நான் ஏன்னா திமுக என்ன நினைக்குதுன்னா, ஓபிஎஸ்கிட்ட 234 தொகுதிக்கும் ஒரு வேட்பாளரை போட்டு 1000 ஓட்டு வாங்கு, ஒரு 2 லட்சம் ஓட்டை பிரி. இந்த பக்கம் டிடிவியை உனக்கு என்ன எல்லா வசதி வாய்ப்பு பெட்டி படுக்கையெல்லாம் தர்றோம், நீ ஒரு 2 லட்சம் ஓட்டை, 5 லட்சம் ஓட்டு AIADMK ஓட்டு AIADMK கிடைக்கக்கூடாது என்பதை திமுக சதி பண்ணுது. இதற்கு 2 பேரும் உடந்தையானால் வரலாறு இவர்களை மன்னிக்காது. ஓபிஎஸ் இந்த சதிக்கு போகாமல் இப்போ நிபந்தனையற்ற ஆதரவு, நான் அதிமுகவுக்கு ஆதரவு தர்றேன், எனக்கு சீட்டு வேண்டாம், நோட்டு வேண்டாம், நீ AIADMK ஜெயிச்சு வந்தால் போதுன்னு இப்போ சமரச குழு பேசி முடிவுக்கு வந்துருச்சு ஓபிஎஸ்கிட்ட. டிடிவி தினகரனுடைய பல ஆயிரம் கோடி ரூபாய் கொள்ளையடிக்க பணத்தை பூரா பிஜேபி ரிசர்வ் வங்கி வழியாக அக்கௌண்ட்டை பூரா பிரீஸ் பண்ணிட்டான். செக் இருக்குது, ஏடிஎம் கார்டு இருக்குது, ஒன்றும் பணம் எடுக்கவே முடியல. இப்போ அந்த உதவியாளர் ஜனாதான் இப்போ உனக்கு செலவு பண்ணிகிட்டு இருக்கார். லண்டன் ஹோட்டல் வழக்க தீர்மானித்து லண்டன் ஹோட்டலை இப்போ அங்கே போய் செட்டில் ஆக பார்க்குற பிஜேபி விடாது. அதிமுகவை ஜெயிக்க வச்சுட்டு தான் எங்கேயுமே போகணும். இந்த நிலைமை பிஜேபியை செக்கு வச்சிருக்கு. உன்னோட சசிகலாவுக்கு தினகரனுக்கு வச்ச செக்கை விட பெரிய செக்.
சசிகலாவுக்கு
பாதி முக்காவாசி பினாமி அடிச்சுட்டு போயிட்டான். பாதி பினாமி பிஜேபியில் சேர்ந்தான், மீதி பினாமி ஏடிஎம்கேல சேர்ந்தான். இப்போ சசிகலா நம்பி இருந்த ஒரே ஆள் அண்ணாமலை. அண்ணாமலையை காப்பாற்றவே இப்போ ஆள் இல்லை. அண்ணாமலையை காப்பாற்றுவதற்கே ஆள் இல்லை. அண்ணாமலை வந்து இப்போ எடப்பாடிட்ட நெடுஞ்சாங்கடையே சரண்டர் ஆகி எடப்பாடியை தான் முதலமைச்சர் ஆக்குவேன் இப்போ இந்த கோஷம் போட்டுட்ருக்கார். அப்போ தான் அமித்ஷா அங்கே வச்சுருப்பார், இல்லைன்னா அங்கிருந்து தூக்கி வெளியே வீசிடுவார். இப்படியான ஒரு நிலைமை. ஆனால் இந்த நேரத்தில் வெண்ணெய் திரண்டு வருகிற பொழுது பானையை உடைத்த கதையா செங்கோட்டையன் மனம் திறக்கிறார். மனம் திறந்து ஒன்றும் நடக்காது. திமுகவுக்காக மனம் திறக்கிறார், இதுதான் நடக்க வேண்டிய. விஜய்க்காக மனம் திறக்கிறார், இப்படி தான் அதிமுக தொண்டை எடுத்துக்குவான். பல பேர் மனம் திறந்து ஒன்றுமே நடக்கலை.
இல்லை, இவங்க பின்னாடி டிடிவி தினகரனும் சசிகலா இவங்க 3 பேரும் கூட்டு சேர்ந்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்களே,
இல்லை அல்ல அல்ல கூட்டு சேர்ந்திருந்தாலும் எடப்பாடியை வீழ்த்திட்டு,
பின்னாடி பிஜேபி தான்.
எடப்பாடியை வீழ்த்திட்டு முதலமைச்சர் ஆயிட முடியுமா? இல்லை குறைந்தபட்சம் எம்எல்ஏ ஆயிட முடியுமா? முடியாது. இதெல்லாமே உங்களுக்கு பின்னால் யார் இருந்து இயக்குகிறார்கள் என்பது பிஜேபிக்கும் தெரியும், ஏடிஎம்கேக்கும் தெரியும். செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையன் தாய் கழகத்திலே நீடிப்பது தான் அவருக்கு பெருமை. அதிமுக இரட்டை இலையில் மீண்டும் வெற்றி பெற வைப்பதற்கு, இல்லை அவர் சட்டமன்ற உறுப்பினர் ஆவதற்கு
தனக்கு ஒரு மரியாதை கிடைக்கலன்னு நினச்சிட்டு இருக்காரு சார்.
இல்லைங்க, இதை விட எப்படி மரியாதை கொடுக்க முடியும்?
அதான் கடைசி பெஞ்சில் உட்கார வச்சுட்டாங்க
இல்லை கடைசி பெஞ்சில் ஏன் உட்கார வச்சாங்கன்னா, இல்லை இவர் டெல்லிக்கு எடப்பாடி விட்டுட்டு போகலாமா?
தண்டனையா.
எடப்பாடிக்கு எதிராக தான் டெல்லிக்கு போகிறார். இப்படி தெரிஞ்சால் அப்புறம்
ஆனால் இந்த பக்கம் எடப்பாடி கூட்டணி தானே சார் பிஜேபி
எடப்பாடி இல்லை, அப்போது அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் செங்கோட்டையனா, இல்லை தலைவர் செங்கோட்டையனா?
இல்லையா?
இல்லை ஜெயலலிதா உயிரோடு இருக்கிற பொழுது செங்கோட்டையன் தனியாக டெல்லிக்கு போயிருக்க முடியுமா?
உங்க
டெல்லியிலேருந்து அப்படியே எங்கே போய் குஜராத் பக்கம் போய் அப்படியே அரபிக்கடலில் போக வேண்டியதுதான். ஜெயலலிதா பிஜேபியோடு கூட்டணி வைத்தார், பகைத்து கொண்டார், ரெண்டு நடந்தது. அந்த நேரத்தில் ஜெயலலிதாவை நீங்கள் தெரியாமல் டெல்லிக்கு போக முடியுமா? அதான கட்சி கட்டுப்பாடு.
இங்கே உள்ள ஆஃபீஸுக்கே போக முடியாது.
அப்போ நீங்கள் கட்சி கட்டுப்பாட்டை சீர்குலைக்கிறீங்க. யாருக்கு இது ஆதரவாக போகும்? அப்போ
டிஎம்கே ஆதரவாக நீ செயல்பட
அப்படித்தான் இருக்குது. அப்போ உடனே என்ன பண்ணுவான்? அதிமுக தொண்டை பின்னுக்கு தான் தள்ளுவான். பின்னுக்கு தான்
தள்ளுவோம்.
ஓபிஎஸ் போய் கடப்பாறையோட அதிமுக தொண்டனுடைய கோயிலான அதிமுக ஆஃபீஸை கடப்பாறை வச்சு உடைச்சார். இப்போ என்ன ஆச்சு? நிபந்தனையற்ற ஆதரவு. எப்படியாவது என்ன அதிமுக சேர்த்துக்குங்க. தேனி நகர செயலாளர் கூட வரல, பின்னாடி தேனியில் ஒரு கவுன்சிலர் கூட கூட வரல. உன்னுடைய நிலைமை பார்த்தியா? ஓபிஎஸ்க்கு என்ன நிலைமை என்பதை பார்த்துக்கொள். 25 ஆண்டு காலம் சசிகலா வைத்ததான் சட்டம். ஜெயலலிதா சசிகலாவை பார்த்தான் ஜெயலலிதா பார்க்க முடியும். வாஜ்பாயாக இருந்தாலும் சரி, பிரதமராக இருந்தாலும் சரி. இன்றைக்கி சசிகலா இப்படி எந்த தொண்டனும் இல்லை. ஏன்? தொண்டனுக்கு விசுவாசம் இல்லை, அதனால் தொண்டன் உனக்கு விசுவாசம் இல்லை.
ஆனால் அந்த அம்மா இன்னைக்கு அதிமுகவை அரியணை ஏற்றுவோம் அப்படின்னு அதையும் சொல்லிட்டு இருக்கு.
அதுதான், வேறு வழியே இல்லை. அதிமுகவை அரியணை ஏற்றுவதை தவிர அதிமுக இரட்டை இலையில் பலன் பெற்ற அத்தனை பேருக்குமே கனவு அதுதான். திமுகவை அரியணை ஏற்றுவதா கனவு, அதிமுகவுடைய கட்சி கட்டுப்பாட்டை நீங்கள் எடப்பாடியோடு நின்று எப்படியாவது அதிமுக 2026 தேர்தலை திமுகவை தோற்கடித்து அதிகாரத்துக்கு வர வேண்டும் தான் 1 கோடி தொண்டர்னு நினைக்கிறான். அது மாற்று கருத்து உள்ளவன் எப்படி அதிமுக இருக்க முடியும்? மாற்று கருத்து இருக்கிற எப்படி ரெட்டை இலையாக இருக்க முடியும்? அப்போது செங்கோட்டையன் மனம் திறக்க வேண்டிய தேவை என்ன?
இப்பொழுது
இப்பொழுது எடப்பாடி உனக்கு சீட்டு கொடுக்கலையா? இல்லை எடப்பாடி உனக்கு தோக்கடிச்சிட்டாரா? இன்னும் தேர்தலுக்கு ஏறக்குறைய 7-8 மாதம் இருக்குது. அதிமுகவில் குழப்பம் விளைவிப்பது யாருக்கு லாபம்? திமுக தான் லாபம். மனம் திறப்பது யாருக்கு? விஜயோட போகிறது, திமுகவோட போவது, சசிகலாவை சேர்ப்பது, டிடிவியை சேர்ப்பது எல்லாம் யாருக்கு இழப்பு? அதிமுக இழப்பு. ரெட்டை இலைக்கு யார் வேண்டுமானாலும் வரலாம். அந்த தலைமைக்கு எம்ஜிஆருக்கு பின்னாடி ஜெயலலிதா வந்தார், ஓபிஎஸ் வந்தார், இபிஎஸ் வந்தார். ஆனால் ரெட்டை இலை யாருக்கு பின்னாடியும் போகல. ரெட்டை இலை திமுக பின்னாடி போகல. ரெட்டை இலைக்கு பின்னாடி தான் அவ்வளோ பேர் வந்தான். அப்போது ரெட்டை இலையை பலவீனப்படுத்துவதற்காகத்தான் நீ மனம் திறக்கிறாய். அப்புறம் எப்படி உனக்கு முதல் வரிசையில் இடம் கொடுப்பான்? கடைசி ஓட்டுக்கு மேலே தான் இடம் கொடுப்பான். இதுதான் செங்கோட்டையனுடைய நிலைமை. 5ஆம் தேதி இவர் என்ன ரகசியத்தை சொல்ல போகிறாருன்னு இப்போ எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
சார்
இந்த ரகசியம் அதிமுகவை வீழ்த்துமா, இல்லை அதிமுகவை தாழ்த்துமா, இல்லை அதிமுகவை உயர்த்துமா என்பதை பொறுத்து செங்கோட்டையனுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை, செங்கோட்டையன் மீது அடுத்த கட்ட நடவடிக்கை அதிமுகவால் மனம் திறக்கப்படும்.
கட்சியிலிருந்து நீக்கப்படுவாரா? கட்சியிலிருந்து நீக்கப்படுவாரா சார்?
இல்லை, இவர் என்ன மனம் திறக்கிறார் என்பதை பொறுத்து தான் எடப்பாடி மனம் திறப்பது.
இதுக்குள்ள பிஜேபி அவங்கள்ட்ட அவரை கண்ட்ரோலுக்கு இழுத்துறாரு சார்.
இல்லை, பிஜேபி மீறி தானே போகிறார். பிஜேபிக்கே அதிமுக ஜெயிக்க வைக்க வேண்டிய நோக்கம் வந்துருச்சுல்ல.
ஆமாம் ஆமாம்.
பிஜேபிக்கே இப்போ மு க ஸ்டாலின் பீகாரில் போய் அரசியல் பண்ணுறார். யாருக்கு எதிராக?
பிஜேபிக்கு
பிஜேபிக்கு எதிராக. அப்போ பிஜேபி என்ன நினைக்கிறான்? திமுகவை வீழ்த்துவதற்கு சரியான கட்சி தமிழ்நாட்டில் ஏடிஎம்கே.
ஏடிஎம்
அப்போ எப்படி செங்கோட்டையன் பிஜேபி பேசுவான்? பேச வாய்ப்பே இல்லை.
இல்லைங்க, பிஜேபி அவர் கண்ட்ரோலில் தானே இருக்குது, செங்கோட்டையன் கண்ட்ரோலில் தானே இருக்குது பிஜேபி. பிஜேபி வந்து செங்கோட்டையன் கண்ட்ரோலில் தானே வச்சுருக்காங்க,
செங்கோட்டையனை பிஜேபி கண்ட்ரோலில் வச்சுருக்கு.
கண்ட்ரோலில் இருக்குது. அப்படிங்கும்போது அவங்க சொன்னால் அவன் அடங்கிடுவாங்கல்ல. இப்போ எல்லாரையும் அடக்கிறல்ல.
இல்லை அப்போ இப்போ அவர் இல்லை, இப்போ அவரை அடக்க வேண்டிய வேலையை எடப்பாடி விட்டாங்க.
ஓ ஓ, நீங்களே பார்த்து உள்கட்சியில் நாங்கள் தலையிட மாட்டோம், அவனை தூக்கி வெளில போடு.
உள்கட்சி நீங்களே பார்த்துக்குங்க, நாங்கள் தலையிடலை, தேவைப்பட்டால் எங்கிட்ட வாங்க, நாங்கள் பார்த்துக்குறோம்.
ஓ ம்.
இப்போ எடப்பாடி கட்டுப்பாட்டில் அதிமுக இருக்குது. இது உள்கட்சி பிரச்சனை. 5ஆம் தேதி என்ன மனம் திறக்கிறார், அது யாருக்கு சாதகமாக யாருக்கு பாதகமாக, இல்லை அது குழப்பமா சொதப்பலா என்பதை பொறுத்து தான் 6ஆம் தேதி அடுத்த கட்ட நடவடிக்கையை எடப்பாடி தொடருவார்.
ஜெயலலிதா எடுத்து எம்ஜிஆர் காலத்தில் இருந்த எல்லாரையும் தூக்கிட்டு ஜெயலலிதா தனக்கு கட்டுப்பட்டவங்கள வச்சுக்கிட்டு இருந்தது. அதே பாணியில் எடப்பாடி இப்போ கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்காரா?
அதுதான் உண்மை, அதுதான் பிரச்சனையே.
ஆ ஆ அதை
ஏன்னா இப்போ மாவட்ட செயலாளர் 80 மாவட்ட செயலாளர்கள்
தன் கட்டுப்பாட்டுக்கு உள்ள ஆட்கள்.
வச்சிருக்கார். இவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஈரோட்டில் என்னுடைய கட்டுப்பாட்டுக்கு விட்டுருக்கேங்கிறாங்க. ஈரோடு மாவட்டத்தை என்னுடைய கட்டுப்பாட்டில் விட்டுருக்கேன், நான் தான் ஈரோட்டில் யார் நாடாளுமன்ற உறுப்பினர், யார் 6 சட்டமன்ற உறுப்பினர் என்பதை நான், யார் மாவட்ட செயலாளர் எல்லாம் நான் தான் தீர்மானிப்பேங்கிறார் செங்கோட்டையன். அப்போது இதெல்லாம் பழைய கதை. இப்பொழுது அத்தனையும் என்னுடைய கட்டுப்பாட்டுக்கு வரணும், நான் தான் அதை தீர்மானிக்கணும். இது என்ன காரணம்னா, திமுகவை எதிர்த்து நிற்கக்கூடிய வலிமையான வேட்பாளர்களை நான் கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்குது. அவர்கள் தான் மாவட்ட செயலாளர், அவர்கள் தான் சட்டமன்ற உறுப்பினர், அவர்கள் தான் எதிர்காலத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர். இந்த ஈகோ தான். நீங்கள் ஜெயலலிதா இருக்கும்போது,
இதுதான் உண்மையான ஏரியா.
ஜெயலலிதா இருக்கிற பொழுது ஜெயலலிதாவுடைய கட்டுப்பாட்டில் தான் AIADMK இருந்தது. எம்ஜிஆர் இருக்கிற பொழுது எம்ஜிஆருடைய கட்டுப்பாட்டில் தான் AIADMK இருந்தது.
இப்போ எடப்பாடி கட்டுப்பாடு.
இதை மீறி செங்கோட்டையன் உள்கட்சி குழப்பம் செய்கிறார் என்றால் யாரோட தொடர்பில் இருக்க நீ? எதிரியோட தொடர்பில் இருக்க, துரோகியோடு தொடர்பில் இருக்க. அப்படித்தான் AIADMK இது நாள் வரை எடுத்துக்கொள்ளப்பட்ட செய்தி. அதே போல தான் 5ஆம் தேதி என்ன மனம் திறக்கிறார் என்பதை பார்த்து 6ஆம் தேதி AIADMK தொண்டனும் மனம் திறப்பான். நன்றி, வணக்கம்.